அனைவருக்கும் வணக்கம். இந்த பூத்த கொடிகள் சஞ்சிகையானது தாயகத்திலே முகமாலை பகுதியில் அமைந்துள்ள சிவபுர வளாகத்தில் இருக்கின்ற அந்த அன்பே சிவம் அமைப்பானது அங்கே எவ்வாறு என்ன நடைபெறுகின்றது என்பதை அங்கே உள்ள நிலைமைகளையும் எவ்வாறு அந்த அன்பே சிவம் அறக்கட்டளையினை இயக்கின்றார்கள் என்பதையும், அத்தோடு அங்கே எத்தனை மூத்தவர்கள் அங்கே இருக்கின்றார்கள் என்பதையும் ஒவ்வொரு 3 மாத சஞ்சிகையாக வெளியிடுவதற்கு இருந்தார்கள். இங்கே அன்பே சிவத்தின் தாயக இணைப்பாளர் இந்த நிகழ்வுக்கு வருவதாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், இங்கே வருவதற்கான விசாவினை நாங்கள் கேட்டிருந்தோம். சுவிஸ் அரசாங்கம் மிக தாமதமான பதிலினால் அங்கே அந்த நிகழ்வுக்கு வருவதற்கு விசாவினை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இருந்தும் அந்த வெளியீட்டு நிகழ்வினை இங்கே வெளியிடுவதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் அந்த பூத்த கொடிகள் சஞ்சிகையினை இங்கே வெளியிடுவதற்கு இருக்கின்றோம். அந்த வெளியீடு சார்ந்து அறிவிப்பாளர்கள் சொல்லுவார்.
பூத்த கொடிகள் வெளியீடு இப்பொழுது நடைபெறுகிறது. அதனை முதல் பிரதியை வெளியிட்டு வைக்கிறார் சூரிச் சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தினுடைய செயலாளர் திருவாளர் ஸ்ரீஸ்கந்தவேல் செல்லப்பா அவர்கள். அந்த முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார் திருவாளர் ரகுராம் அவர்கள். எங்கே உங்களுடைய அன்பு மிகுந்த கரவொலிகளோடு எங்களுடைய பூத்த கொடிகளுக்காக எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புத்தகம் இது, ஒரு முதுசம். தொடர்ந்து புத்தகத்தை வெளியீடு செய்கிறார் சூரிச் சிவங்கோயில் சைவத்தமிழ் சங்கத்தினுடைய கணக்காய்வாளர் திரு ராதாகிருஷ்ணன் பரராஜசிங்கம் அவர்கள். அதனை பெற்றுக்கொள்கிறார் ஸ்ரீதர குருக்களையா அவர்கள். இந்த பூத்த கொடிகள் புத்தகத்திலே மூதாளர்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளிடத்திலே கொடுத்து வாசிக்க பண்ணுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு 40 வருடம் சுவிஸ் வாழ்வை கடந்த பெற்றோர்களுடைய ஏக்கம், எங்களுடைய பிள்ளைகள் கடைசி வரை எங்களை வைத்திருக்குமா அல்லது முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்குமா? நாங்கள் வைத்திருக்கிற முறையில் தான் அவர்கள் எங்களை வைத்திருப்பார்கள். இந்த புத்தகத்தை ஒருக்கா வாசிக்க கொடுங்கள் என்று சொல்லி அடுத்த புத்தகத்தை வெளியீடு செய்து கொள்கிறார் திருவாளர் சுந்தரலிங்கம் நல்ல தம்பி அவர்கள் அதனை பெற்றுக்கொள்கிறார். வணக்கத்துக்குரிய சிவசண்முகநாத குருக்கள், ராமநாத குருக்கள் ஐயா அவர்கள்.
30 ஆண்டுகளுக்கு முன்னர் சைவத் தமிழ்ச் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது எங்களுடைய ஆலயத்தினுடைய பிரதம குருவாக இருந்த ராமநாதையா குருக்கள் அவர்கள் இப்போது இந்த அரங்கிலே எல்லோருக்கும் எங்களுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பூத்த கொடிகள் புத்தகத்தின் ஊடாக அங்கே இருக்கக்கூடிய மூதாளர்களுடைய மனக்கிடக்கைகள், அவர்களுடைய வரலாறுகள் இதில் பதியப்படும். அத்தோடு அங்கே பணி செய்கிறவர்களுடைய பதிவுகளும் அங்கே வர இருக்கிறது.